மிக மிக சிறந்த பழம். நீங்க ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நான் சொல்லுவேன், களியக்காவிளையில இருந்தேன்னா அங்க ஊர்ல நேந்திரன் பழம், செவ்வாழை, உடலை நேந்திரம் பழம். ஒரு பியூனியா இருக்காங்க, ரொம்ப ஒல்லியா இருக்கக்கூடிய குழந்தைக்கு உடல் எடையை கூட்டுவதற்கு ஒரே ஒரு பழம் நேந்திரம் பழம் போதும். ரெகுலரா நேந்திரம் பழம் கொடுத்தா குழந்தையினுடைய உடல் எடை கூடும். நின்று கொண்டே சமையல் அறையில நின்றுட்டு இருக்காங்க, இல்ல ஒரு பள்ளி அறையில பாடம் எடுப்பதற்காக நின்று கொண்டே இருக்கிறார்கள், குதிகால்ல வலி வருது, தூங்கி எந்திரிச்சு காலை ஊன்னா வலிக்குது, நடக்க முடியல, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் வலி குறையுது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு செவ்வாழை ஒன்று போதும். செவ்வாழை மட்டும் சாப்பிட்டா அந்த குதிகால் வாதம் நல்லா போகும். அதை தாண்டி அப்படியே நாகர்கோயில் வந்தீங்கன்னா அங்க மட்டி பழம்னு ஒண்ணு இருக்கும், குட்டியா இருக்கும், சின்னோண்டு இருக்கும், ஒரு பென்சில் மாதிரி, ஒரு சுண்டு விரல் சைஸ்ல, குழந்தைகளுக்காகவே பிரத்யோகமா உள்ள பழம். மலம் நல்லா இளகி குடல்ல இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடியது மட்டிப்பழம். இன்னும் அதை தாண்டி அப்படியே திருநெல்வேலி வாங்க, மொந்தன் வாழைன்னு ஒண்ணு உண்டு, நாட்டுப்பழம்னு சொல்லுவாங்க. களக்காடு, திருநெல்வேலி, விருதுநகர் வரைக்கும் கிடைக்கும் அந்த நாட்டுப்பழம். மூல நோய்க்கு அதை விட மிகச்சிறந்த மருந்து கிடையாது. ரத்த மூலத்தையும் போக்கும், மலச்சிக்கலை போக்கும், பிஸ்டுலாவை போக்கும், மூலத்துக்கு போக்கும். அந்த ஒரு பழம் போதும். திருச்சிக்கு வாங்க, திருச்சியில மோரிஸ் அப்படின்னு ஒரு வாழைப்பழம், இன்னைக்கு அது குறைஞ்சிருச்சு, பச்சை கலர்ல இருக்கும், ஆனா அவ்வளவு இனிப்பா இருக்கும். உடல் சூடை போக்கி பெண்களுக்கு வெள்ளைப்படுதலை போக்குறது அந்த மோரிஸ் வாழைப்பழம். இந்த பக்கம் திண்டுக்கல்ல சிறுமலை பழம்னு ஒன்று உண்டு, கொடைக்கானல்ல இருந்து ஒரு மலை வாழைப்பழம். நார்ச்சத்தும் அதிகமா இருந்து உடலுக்கு ஊட்டமும் தரக்கூடிய அவ்வளவு அருமையான பழம் அந்த சிறுமலை வாழைப்பழங்கிறது, கொடைக்கானல் மலைப்பழம். அப்படியே ஈரோடு தேன் வாழை, கிருஷ்ணகிரி ஏலக்கி, இப்படி சொல்லிக்கொண்டே போலாம். ஒரு வாழைப்பழத்துல இவ்வளவு இனங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரே இனம் நம்ம தமிழினம் தான். உலகத்துல எங்கேயாவது ஆப்பிள்ல இப்படி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா மூலம் போகும், இப்படி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா வயிற்று வலி போகும்னு எங்கேயாவது இருக்கா? இப்படி ஒரு பழத்துல இன்னும் மாதுளையை பத்தி பேசலாம், கொய்யா பழத்தை பத்தி பேசலாம், நாவல் பழத்தை பத்தி பேசலாம், இலந்தை பழத்தை பற்றி பேசலாம். ஒவ்வொரு பழங்களும் மருத்துவ குணமுடைய பழங்கள். நம்ம அதெல்லாம்.